கோடக் லைஃப் நிறுவனம் தமிழகம், புதுச்சேரியில் ஏழு நடமாடும் வேன்கள் மூலம் ஆரம்ப சுகாதார மருத்துவ சேவை துவக்கம். கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் கோடக் லைஃப் நிறுவனம் சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏழு நடமாடும் வேன்கள் மூலம் சுகாதார மருத்துவ சேவைகளை கோடக் லைஃப் நிறுவனம் துவங்கியது. இது குறித்து கோடக் மஹிந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மகேஷ் பாலசுப்ரமணியன் கூறுகையில், மக்களுக்கு தரமான சுகாதார பராமரிப்பு சேவை என்பது ஒரு அடிப்படை உரிமை என்று நாங்கள் கருதுகிறோம். எங்கள் நடமாடும் மருத்துவ வேன் மூலம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு சிறந்த சிகிச்சைகளை அளித்து ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதில் உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்தார். மேலும் நடப்பு நிதியாண்டில் கோடக் லைஃப் அதன் சமூக மேம்பாட்டு திட்டத்தில் 45 சதவீதத்துக்கும் அதிகமான தொகையை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள திட்டங்களுக்கு ஒதுக்கியுள்ளது. சுகாதாரம், கல்விக்கு கண் தானம் விழிப்புணர்வு திட்டங்கள் மற்றும் முகாம்கள் மூலம் கண் பராமரிப்பை மேம்படுத்துவதையும் நோக்கமாகும். அதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள 23 கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான உதவித்தொகையும் கோடக் லைஃப் வழங்குகிறது.
கோடக் லைஃபோட எம்டி சிஇஓ மகேஷ் பாலசுப்ரமணியன் தான். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கிறது ஒரு முக்கியமான காரணத்துக்காக. எங்கள் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ப்ரோக்ராம், நாங்கள் வந்து கம்யூனிட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் அது. அந்த ப்ரோக்ராம் மூலமாக இன்னைக்கு மொபைல் மெடிக்கல் வேன் இந்த ஏரியாவில் லான்ச் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். ஏழு மொபைல் மெடிக்கல் வேன் கோயம்புத்தூர் ஏரியாவில் போடுறோம். அதில் ரெண்டு வேன் கோயம்புத்தூருக்கே உபயோகமாக இருக்கும். மிச்ச வேனில் கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி அண்ட் புதுச்சேரி. இதை தவிர ரெண்டு விருதுநகர்ல, ரெண்டு தூத்துக்குடியில, மூணு சென்னையில, மொத்தம் 14 மொபைல் மெடிக்கல் வேன் ஆப்ரேட் ஆகும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்த காரணம் வந்து ஐஆர்டிஏஐ, எங்கள் ரெகுலேட்டர், இன்சூரன்ஸ் ரெகுலேட்டர் வந்து போன வருஷம் ஸ்டேட் லெவல் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி ஆரம்பிச்சாங்க, ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க. அந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் கோட்டக் லைஃப்க்கு அலோகேட் பண்ணாங்க. அது அலோகேட் பண்ண காரணத்தினால நாங்க வந்து இந்த இன்சூரன்ஸ் இந்த ஸ்டேட்ல வந்து லீட் இன்சூரரா ஆப்ரேட் பண்றோம். அதுக்காக இந்த ஸ்டேட்ல இன்சூரன்ஸை பிரபலப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு உதவி பண்றதுக்கும் நாங்க வந்து 40% அவங்க எங்களோட சிஎஸ்ஆர் பட்ஜெட் தமிழ்நாடுக்காக ஒதுக்கி வச்சிருக்கோம். ஸோ இந்த 14 van is part of that program where we are sending out mobile medical van. இந்த மொபைல் மெடிக்கல் வேன் என்ன இருக்குன்னாக்க, ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு ரெண்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க, அது தவிர ரெண்டு மூணு பேர் டீம்ல இருப்பாங்க. எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்கும், பிபி செக் பண்றதுக்கோ, சுகர் செக் பண்றதுக்கோ, ஹீமோகுளோபின் செக் பண்றதுக்கோ. இந்த வேன் வந்து ரெண்டு விதமா உபயோகப்படும். ஒன்று வந்து இன்சூரன்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். அந்த ஏரியால இன்சூரன்ஸ் பிரபலப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு நிறைய அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க மக்களுக்கு, பேம்ப்ளெட் மூலமா, ப்ரோஷர் மூலமா, என்ன பண்றது, விட்டமின் இதெல்லாம் நம்ம சாப்பிடணும், வேக்சினேஷன் பத்தி பேசுவாங்க. ஸோ இந்த வேன் போறச்சே மக்கள்கிட்ட வந்து ஹெல்த் பத்தியும் நல்ல கோட்பாடுகள் பத்தியும் பேசுவாங்க, அவேர்னஸ் பத்தியும் பேசுவாங்க, இன்சூரன்ஸ் பத்தியும் பேசுவாங்க.